ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கையில் இருக்க என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இதுதாங்க பிரேக் பூஸ்டர். நம்ம வெஹிக்கிளில் யூஸ் பண்ணுறது வந்து உங்களுக்கு தெரியும், vacuum assisted hydraulic brake. So vacuum வந்து இந்த ஹோஸ் இருக்குது இல்லையா, இது வழியோடு தான் பிரேக் பூஸ்டருக்கு வரும். எங்கேருந்து வரும் அப்படின்னா என்ஜின்ல இருந்து, என்ஜின் வேக்கம் பம்புல இருந்து வரும். பழைய வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் பூஸ்டர் இருக்காது. இதோட வேலை என்ன அப்படின்னா அந்த பிரேக் ஃபோர்ஸ் இருக்குது இல்லையா, அதை ஆம்பிளிஃபை பண்ணுங்க. ஸோ அதனால நம்ம லைட்டான ஃபோர்ஸ் கொடுத்தாலும் அதிகமாக இது வந்து ஜென்ரேட் பண்ணோம். இதுக்குள்ள பாருங்க, ஒரு டயப்ரம் தான் இருக்கு. அது போக புஷ் ராட் இருக்கு. இதுதான் அந்த புஷ் ராடு. உள்ள இருக்கிறது தான் டயப்ரம். இந்த டயப்ரம் என்ன செய்யும்னா ரெண்டு பார்ட்டா வந்து இதை செப்பரேட் பண்ணி வச்சிருக்கோம். ரெண்டு பார்ட்ல இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ் இருக்குது இல்லையா, அது மூலமா தாங்க இது வந்து அந்த பிரேக் ஃபோர்ஸ் வந்து ஆம்பிளிஃபை பண்றது நடக்கும். இன்ஜின் வந்து வேக்கம் கொடுக்குது இல்லையா, அந்த வேக்கம் தான் அந்த டயப்ராமை வந்து போய் இழுக்கும். ஸோ அது மூலமா தான் பிரேக் வந்து நம்மளுக்கு குஷன் கிடைக்கும். இது ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னா அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா பிரேக் வந்து குஷன் இருக்காதுங்க. நீங்க சாஃப்டா அழுத்தினாலே வெஹிக்கிள் நிற்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம ரொம்ப ஹார்டா அழுத்த வேண்டி இருக்கும் பிரேக்கை வந்து. அப்படி இருந்துச்சு பிரேக் பெடல் வந்து ஏதோ கல்லு மேல நிக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு ஃபீல் ஆகும். பிரேக் பெடல் வந்து சாஃப்டா உள்ள போகாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்க வெஹிக்கிளை ஆஃப் பண்ணிட்டு பிரேக் பெடலை ப்ரெஸ் பண்ணி பாருங்க, வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணுங்க, ரெண்டுக்கு இடையில நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தெரியல, ஆஃப் பண்ணி இருக்கும்போது எந்த மாதிரி பிரேக் பெடல் வந்து சென்ஸ் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னா பிரேக் பூஸ்டர் இந்த இருக்குது இல்லையா, இது ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடலாங்க. பிரேக் பூஸ்டர் ஃபெயிலியர் ஆயிருச்சுன்னா வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பிரேக்ல கால் வச்சு அழுத்தும் போது ஆஃப் பண்ணி இருக்கும்போது என்ஜின் ஆஃப்ல இருக்கும்போது என்ன ஃபீல் இருக்கோ அதே தாங்க இருக்கும்.